அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை உத்தாலக மகரிஷிக்கு ஜெய் ஜெய். THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, ஈரோடு. தமிழ் புத்தாண்டு பலன்கள். குரு பகவான், சனி பகவான் மற்றும் ராகு கேது இவர்களின் பலன்களும் பரிகாரங்களும் துலா ராசிக்கு பார்க்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆங்கில புத்தாண்டில் ஏப்ரல் மாதத்தில் தான் தமிழ் புத்தாண்டு எப்போவுமே பிறக்குங்க. தமிழ் புத்தாண்டு அப்படிங்கும்போது சூரிய பகவான் உச்சமாகக்கூடிய மாதம்ங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முடிகிற வரைக்கும் நமக்கு சனி பகவான் பயிற்சியோ ராகு கேதுவோட பயிற்சியும் இல்லைங்க. அதே போல் குரு பகவான் பயிற்சி மட்டும் மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்குதுங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கக்கூடிய இந்த புத்தாண்டு என்ன செய்யும் அப்படின்னு விஷயத்தையும், இந்த மெயினான கிரகம் குரு பகவான், சனி பகவான், ராகு கேதுவோட பலன்கள் உங்களுக்கு எவ்வாறு கிடைக்கும் என்ற விஷயத்தையும் நம்ம இப்போ என்னோட அனுபவ ஆய்வு கருத்துக்களை மட்டுமே நான் பகிர்ந்துக்கிறேங்க. துலா ராசிக்கு குரு பகவான் மூணு ஆறு கூடியவர். உங்கள் முயற்சி ஸ்தானாதிபதியும் ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருண ரோக சத்ரு ஸ்தானாதிபதியும் தான் குரு பகவான். முதல்ல குரு பகவானும் சுக்கிர பகவானும் எதிரிகள். ஒன்று வடதுருவம், ஒன்று தென்துருவம். இந்த குரு பகவான் உங்க லக்னத்தையும் ஏழாம் இடத்துல பார்த்து இப்போ உட்காந்துக்கிட்டு இருக்கார். மே மாதம் அப்படிங்கும்போது உங்கள் லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல பயிற்சியாக போறார். ஒரு எதிரியான கிரகம் எட்டாம் இடத்தில் மறைவது சிறப்பு. ஆனா அந்த எட்டாம் இடமே உங்களுடைய இன்னொரு அம்சமான இடம். ரிஷப வீடு அப்படிங்கிறதும் சுக்கிர பகவானுடைய வீடு தாங்க. சரி, இங்க உட்கார்ந்த குரு பகவான் அஞ்சாவது பார்வையா உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறாரு. பன்னெண்டாம் வீட்டுல இப்ப கேது பகவான் உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. நல்ல தூக்கம் இருக்காது, தேவையில்லாத எண்ணங்கள், முடிஞ்சு போன விஷயத்தோட சிந்தனைகள். அதே போல நடு ஜாமத்துல எந்திரிச்சிங்க அப்படின்னா திரும்பவும் தூக்கம் வராது, அஜீரண பிரச்சனை இருக்கும், வயிறு சம்பந்தமான கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமும் இருக்கும். அப்போ இரவு நேரங்களில் நீங்கள் எப்போ சாப்பிட்டாலும் oil food, masala item, N V item தவிர்த்துக்கோங்க இந்த ஒரு ஒரு வருஷம் நாலு மாதம் வரைக்கும். குரு பகவான் ஏழாவது பார்வையா உங்க ராசியோட துலாம் வீட்டோட இரண்டாம் இடத்தை பார்க்குறார். அதே வீட்டை கேது பகவானும் பார்க்குறார். அப்போ ஒரு எதிரியான கிரகம் உங்க தனஸ்தானத்தையும் குடும்பஸ்தானத்தையும் பார்க்குறார் அப்படின்னா உங்க ஃபேமிலிக்குள்ள எந்த ஒரு கருத்து வேறுபாடாக இருந்தாலும் யார்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. சொந்தமாக இருந்தாலும் சரி, பந்தமாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, அக்கம் பக்கமாக இருந்தாலும் சரி, யாருக்கு உங்க பிரச்சனை தெரிய வந்தாலும் அவர்களுக்கு அது தீனி தான். அதனால யாருக்கும் தெரியாம பார்த்துக்கோங்க. ஏன்னா கேது பார்க்கறதுனால இந்த சின்ன பிரச்சனை உங்களுக்குள்ளார பெருசாக்கி விட்டுருவாங்க. அதனால முக்கியம். சனி பகவானும் அந்த பத்தாவது பார்வையை ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தேர்ட் நபர்ஸ் யாருமே உங்க ரெண்டு பேத்துக்குள்ள வராம இருப்பது இந்த ஒரு வருஷம் நாலு மாசம் பிரச்சனை கிடையாது. சும்மா இருக்கிற சங்கம் ஊதிக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க.
அடுத்து ஒன்பதாவது பார்வையா பார்க்கக்கூடிய இடம் உங்க லக்னத்தோட நாலாம் இடத்தை பார்க்கிறார். அந்த நாலாம் இடம் அப்படிங்கிறது உங்களோட வீடு, வண்டி, வாகனம். அந்த ஸ்தானத்தை ராகு பகவான் பார்க்கறதுனால அருமையான வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு இடமாற்றமோ இல்லை இடம் வாங்கணும் இல்லை ஆல்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா ஏதாவது ஒரு சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். பூர்வீக சொத்துக்கள் வரக்கூடிய யோகமும் இருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் லக்ன ராசிக்கு யோகாதிபதியே சனி பகவான் தான். அவர் அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்கார். அவருடைய மூணாவது பார்வையை உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. உங்கள் வாழ்க்கை துணை, அவங்களுக்கு வரக்கூடிய உயில் சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள், பாகப்பிரிவு சொத்துக்கள் எல்லாமே உங்கள் கைக்கு இந்த காலகட்டம் வரத்துக்கு அருமையான நேரம் இது. அடுத்த விஷயம், சனி பகவான் பார்க்கக்கூடிய இடம் ஏழாம் இடமாக உங்கள் லக்னத்தோட பதினோராம் இடத்தை பார்க்கிறார். அந்த சூரிய பகவான் வீடு தான் பாதக வீடு. துலாம் லக்னத்துக்கு சூரிய பகவானே பாதகாதிபதி. இந்த குரு பகவானும் சூரிய பகவான் நன்மை செய்ய மாட்டாங்க, சரிங்களா? அப்போ அந்த சூரிய பகவான் வீட்டை அவர் பார்க்கறதுனால கூட்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. சப்போஸ் கூட்டாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா எந்த ஒரு வருடம் முதலீடு போடுறதோ இல்லை அதிகமான தொகை வந்து நீங்கள் கடன் கொடுக்கறதோ, ஏற்றுமதி இறக்குமதியில் இருக்கீங்க அப்படின்னா வெளிநாட்டு விஷயங்களுக்கு நீங்கள் பொருள் கொடுத்து வாங்குறீங்க, தொழில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் மிகவும் கவனமாக இருக்கணும். பொருள் போய் சேர்ந்துடும், உங்கள் கைக்கு பணம் வராது. ஏன்னா சனி பகவான் தொழில்காரகன், ஜீவனகாரகன். உங்கள் லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருந்தாலும் கூட குரு பகவானுக்கும் பத்தாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. குரு பகவான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எதிரி. காலபுருஷன் இரண்டாம் இடமான தனஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு அவர் உங்க லக்னத்துக்கும் எட்டுல வந்து உட்கார்ந்துட்டார். புதிய நபர்கள் வருவாங்க, அறிமுகம் ஆவாங்க. அவங்களோட உறவுகள் பார்த்தீங்க அப்படின்னு நட்புகள் வந்து உங்க தொழிலுக்கு வந்து ரொம்ப பக்க பலமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா எல்லாமே வெளிவேஷம்தான். பொருள் போனதுக்கு அப்புறமா தான் அவங்க இன்னொரு முகம் உங்களுக்கு தெரிய வரும். அதற்கு காரணம் ராகுவோட இணைவு. ஏன்னா ஆறாம் இடத்துல ராகு பகவான் வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கார். பேராசை பெருநஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடத்தில் குரு பகவான், வீட்டில் ராகு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அந்த ராகு பகவான் மூணாவது பார்வையா குரு பகவானையும் பார்ப்பார். அப்ப இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இயல்பா ஆறு எட்டு ஆக்டிவிட்டி ஆகுது. அவர் பார்க்கக்கூடிய இன்னொரு இடம் ராகு பகவான் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மூணாவது பார்வையா உங்க நாலாம் இடத்தை பார்ப்பார். அதற்கு பெயர் சுகஸ்தானம். இந்த இடத்துல இவர் நாலு எட்டு பன்னெண்டு பார்க்கக்கூடிய பார்வை. அதனால விரயத்தை கொடுக்க அவர் தயாரா காத்துக்கிட்டு இருக்கார். எக்காரணத்தை கொண்டும் யாரையும் நம்பி எந்த விஷயத்தையும் நீங்க செய்யக்கூடாது. அனுபவம் இருக்கா செய்யுங்க, உங்களுக்கு திறமை இருக்கா செய்யுங்க. மண் குதிரையை நம்பி எப்பவுமே ஆத்துல இறங்கக்கூடாது.
இங்கே நான் மண் குதிரைன்னு நான் கணக்கிட்டு சொன்னது மூணாவது நபர்களை, அறிமுகம் இல்லாதவங்க நம்பி தொழில் செய்ய வேண்டாம். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா இன்னொரு பக்கம் பிரான்ச் போடணுன்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா ஆறாம் இடத்தில் ராகு, ஆறு எட்டு கனெக்டிவிட்டி உங்களுக்கு சிறப்பாக இயங்கும். ஆனால் சரியான தொழிலுக்கு நபர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து போடணும். அது இங்கே ரொம்ப முக்கியம். பணி ஆட்கள் கொஞ்சம் உங்ககிட்ட பழி வாங்கக்கூடிய காலமும் இதுதான். உங்களுடைய அவங்களோட ஒர்க்கை நீங்கள் கரெக்டாக பிரித்து கொடுத்துடணும், கைட் பண்ணிக்கணும். அவங்களுக்கு ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும். நீங்கள் ரெஸ்ட்டு கொடுக்காம இல்லை இந்த ஒர்க் இருக்குது செஞ்சாகணும் பண்ணி ஆகணும்னு சொல்லி அவங்கள ஃபோர்ஸ் பண்ணிங்க அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸான நபர்கள் என்ன பண்ணுவாங்க, டக்கு நின்றுவாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு அந்த மன அழுத்தங்களும் உங்களை அடுத்த லெவலுக்கு நீங்கள் மறுபடியும் ஆளை கொண்டு வந்து ட்ரைனிங் கொடுத்து அந்த அவர் மாதிரி இதில் கொண்டு வர முடியாது இல்லைங்களா? அது ஒரிஜினல், இது ஜெராக்ஸ், அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ பணி ஆட்களை நீங்கள் என்ன பண்ணணும், கைக்குள்ளே பக்குவப்படுத்தி வைக்கக்கூடிய திறமையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அவசியம். உங்கள் லக்னத்துக்கு ஆறாம் இடத்தில் ராகு இருக்கார். ராகுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கார். நீங்கள் கடன் வாங்குறதை இந்த காலகட்டம் அவசியம் குறைச்சிக்கணும். கடன் வாங்கிட்டீங்கன்னா ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை கட்டுற மாதிரி தான் இருக்கும். ஜாமீன் போடுறதோ, மற்றவங்களுக்காக நம்பி நீங்கள் வந்து பணம் வாங்கி கொடுக்குறதோ, சீட்டு போடுறது, சீட்டு சேர்த்துறது, இந்த விஷயமெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு வேணாம். அதிகப்படியான தொகையை நீங்கள் யாருக்கும் எதுவும் பண்ண வேண்டாம். உங்களுடைய இன்சூரன்ஸ் வந்து வண்டியில் கரண்ட்டில் வச்சுக்கோங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். லேட் நைட் ட்ராவல் உங்களுக்கு வேணாம். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால அது வந்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். வண்டியில் இன்சூரன்ஸ், இந்த வண்டிக்கு தேவையான எல்லா லைசன்ஸ் புக்ஸ் எல்லாமே, ஆர்சி புக் எல்லாமே நீங்கள் என்ன பண்ணணும், வண்டியில் ஒரு ஜெராக்ஸ் கட்டாயம் வச்சுருக்கணும். வண்டி மாற்றுற ஐடியா இருக்குது அப்படின்னா இப்போ நீங்கள் செகண்ட் ஹேண்டு வண்டி வாங்குறது நல்லது. புது வண்டி இந்த காலகட்டம் வாங்க வேண்டாங்க. இறை வழிபாடு, ஐந்தாம் இடத்தில் சனி பகவான், அதனால் குலதெய்வ வழிபாடு மிக அவசியம். ஆறாம் வீட்டில் ராகு பகவான் இருக்கிறதுனாலையும் கடன் பிரச்சனை தீர்றதற்காக பிரித்யங்கா தேவியோட அமாவாசை யாகத்தில் நீங்கள் கலந்துக்கணும். ஆறாம் இடம் திக்பலமாக ராகு இருப்பார். ஸோ அதனால் பிரித்யங்கரா தேவியை வணங்குவது ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு ஒரு முறை இல்லை வருடத்தில் இரண்டு முறை கரண்ட்டு பில்லு கட்டுறது ரொம்ப நல்லதுங்க. ஒரு மணி வாங்கி வைக்கலாம், இல்லை ஒரு விளக்கு ஸ்டாண்டு வாங்கி வைக்கிறது ரொம்ப சிறந்த பரிகாரமாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து நம்ம விருச்சக ராசிக்கு உண்டான பலன்களை நாளை பார்ப்போங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஈரோட்டிலிருந்து THIRUVARUL MEENAKSHI VENKATESAN. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளத்துடன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.